வணக்கம், இது உங்கள் black sea. வீதிக்கு வந்த வியாக்கியானம் அது எப்படின்னா, பொள்ளாச்சியில அந்த பெண்கள் வந்து என்ன விட்டுருங்கண்ணா விட்டுருங்கண்ணான்னு கத்துனாங்கல்ல, அந்த ஆடியோ வீடியோ ரிலீஸ் ஆனப்போ எங்களோட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, உடனடியாக அரெஸ்ட் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வீதிக்கு வராத இந்த வியாக்கியானம் மணிப்பூர்ல அவங்க அரசாங்கம் bjp ஆண்டுட்டு இருக்க இடத்துல கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த வந்து ஒரு பெண்ணை ஒட்டு துணி இல்லாம இழுத்துட்டு போயிட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சாங்கல்ல, அப்போ bjp அரசை பார்த்து அவங்க ஏதாவது நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கு வீதிக்கு வராத இந்த வியாக்கியானம் பில்கேஸ் பானு கேஸ்ல பச்சிளம் குழந்தைய அடிச்சு கொன்னாங்கங்க, குடும்பத்தையே அழிச்சிருந்தாங்க. அந்த பெண் வந்து கருத்தரித்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள வந்து வன்புணர்வு செஞ்சு செத்துட்டாங்கன்னு நினைச்சுதான் விட்டுட்டே போயிருந்தாங்க. அந்த மாதிரிதான் முயற்சி எடுத்து அந்த கேஸ வந்து இவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்தாங்க. அவனுங்களை விடுதலை செஞ்சாங்கல்ல, இவன்கள் ஐயர் மிகவும் நல்லவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வீதிக்கு வராத இந்த வியாக்கியானம் இன்னும் பல விஷயங்களுக்கு அஹ் வீதிக்கு வராத இந்த வியாக்கியானம் இன்னைக்கு வீதிக்கு வந்திருக்கு. ஏன் அப்படின்னா, இவங்க கோயிலுக்கு ஒண்ணுனா சாமிக்கு ஒண்ணுனா சாமியாருக்கு ஒண்ணுனா மட்டும்தான் வருவாங்க. நேத்து நியூஸ் எயிட்டின்னு நினைக்கிறேங்க, ஒரு விவாதம் மதுவதினி கூட பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். bjp யை சார்ந்த ஒரு ஒரு நரேஷன் செட் பண்ண ட்ரை பண்றாங்க. அதாவது இந்த ஆசிரியர் சங்கர் என்பவர் வந்து கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர், பாருங்க அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் ஐடி ஆந்தனிங்கிற நேம்ல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரே கண் பார்வையற்ற மாற்றுத்திறனாளி. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க கிறிஸ்டினாவே இருந்துட்டு போட்டும் இல்ல முஸ்லீமாவே இருந்துட்டு போட்டும், உனக்கு என்ன பிரச்சனை? அவர் கேட்ட கேள்வி சரியா தப்பா? அந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா இல்லையா? கிறிஸ்டினா இருந்தா அந்த கேள்வி கேட்க கூடாதா? கான்ஸ்டியூஷன் பத்தி பேசக்கூடாதா? எந்த மதமா வேணாலும் இருக்கட்டும், இஸ்லாம மதமோ இல்ல கிறிஸ்தவ மதமோ இல்ல இந்து மதமோ இருக்கட்டும், ஸ்கூலுக்குள்ள போலாமா போக கூடாதா? அதுக்கு நீ பதில் சொல்லு. தேவையில்லாத நரேஷன்ஸை செட் பண்ணக்கூடாது. ஆனா அவரு அந்த இன்டர்வியூக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஎன் ஃபேக்ட் செக்ல இருந்து இல்ல அவர் பேர் சங்கர் தான், அவர் வந்து ஹிந்து மதத்தை சார்ந்தவர் தான் வந்துருச்சு. அதுக்கப்புறமும் அதே நரேஷனை தூக்கிட்டு போய் அங்க போய் உட்கார்றாங்க. இவங்களுக்கு இதேதான் வேலையே. இந்த அம்மா இருக்குல்ல, இந்த அம்மா வந்து என்ன கேக்குது அப்படின்னா, அதே பிரஸ் மீட்ல
இப்போ அவங்க வந்து திருக்குறளை மேற்கோள் கட்டி இம்மை மறுமையை பத்தி பேசினே இருந்தாங்க. அப்ப திருக்குறள் எடுத்துட்டு போறாங்களா அவங்க? சில இந்த தமிழ் தமிழக அரசாங்கம் கல்வித்துறையில் திருக்குறள் கற்றுக் கொடுக்கப்பட மாட்டாது குழந்தைகளுக்கு.
அதோட இல்லை, நீரில்லா நெற்றி பாழுன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க.
நீரில்லா நெற்றி பாழ்னு யார் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னது அது எல்லாத்தையும் ஔவையார் எடுத்துட்டு போறாங்களா?
அப்போ ஔவையார் தமிழ்நாடு
அடுத்து ஔவையார் படத்தை எடுத்துட்டு போறாங்களா?
ஔவையார் படத்தை அழிக்க போகிறாங்களா?
அதுல where are they going to draw the line on this?
Thiruvalluvar கூட தான் ஏழு ஜென்மங்களை பத்தி பேசியிருக்கிறாரு, ஔவையார் கூட தான் பாடியிருக்கிறாங்க. அப்ப அதெல்லாம் வந்து திருக்குறளையும் ஔவையாருடைய பாடல்களையும் பாடப்புத்தகத்துல இருந்து எடுத்துடலாமா அப்படின்னு கேக்குது. ஏமா நிஜமா படிச்சுதான் வந்து கவுன்சிலர் எல்லாம் வரேன் ஆகுறீங்களா, இல்ல படிப்பறிவுன்னு இருக்குதான்னு தெரியல.
ரெண்டாவது வகுப்புல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை திருக்குறள் இருக்கிறது. ஆனா அந்தந்த ஏஜுக்கு என்ன சொல்லித்தர முடியுமோ சொல்லி தரணுமோ அதுக்கேற்றாப்புலதான் சிலபஸே இருக்குது. ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் அவங்க ஒவ்வொரு வருஷமும் படிக்க போறதில்ல, இல்ல எல்லா குறளையும் பள்ளிக்கூடம் முடிக்கிறதுக்குள்ள முடிக்க போறதும் இல்ல. ஆனா அவங்களுக்கு தேவையான குறள்கள் தான் சொல்லி தரப்படுது. பெரியாரே என்ன சொல்லியிருக்கிறாரு, திருக்குறள்ல சில பிற்போக்குத்தனமான விஷயங்கள்லாம் இருக்கதான் செய்து, இருந்தாலும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு தான் பேசியிருக்கிறாரு. படிச்சீங்களா இல்லையா திருக்குறளை? இல்ல ஸ்கூல் புக்ல இருக்கிறதெல்லாம் என்ன இருக்குன்னு தெரியுமா தெரியாதா? இந்த அம்மா ஃபிளட் வந்தப்போ நீங்க எந்த வீடியோஸ் யூடியூப்ல எடுத்து பாருங்க, தேடி பாருங்க, சேனல்ஸ்ல பாருங்க, தேடினாலும் கிடைக்க மாட்டாங்க. எங்கேயுமே வெளியில வந்து இருந்திருக்க மாட்டாங்க ஃபிளட் சமயத்துல. நிர்மலா சீதாராமன் வந்து பாத்துட்டு அப்பெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் பாதிப்பு இல்ல, அந்த காசெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாங்களே, அன்னைக்கு போயிட்டு இல்ல இல்ல எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அட்லீஸ்ட் எங்க தொகுதி மக்களுக்காவது கொடுங்க அப்படின்னு bjp சார்பாவது இந்த அம்மா போய் கேட்டிருக்குமா? கேட்டிருக்காது. ஆனா ஒரு வாரம் ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன், மேயர் பிரியா அவங்க கிட்ட வந்துட்டு என்ன பேசுதுன்னா, இந்த பசுமாட்டுக்கு தடையை கொடுத்து பாலை கறப்பாங்க இல்லையா, ரத்தம் வர வரைக்கும், அதே மாதிரி முதல்ல தடையை கொடுக்குது. என்ன, நீங்க அறிமுகப்படுத்தின அந்த காலை உணவு திட்டம் ரொம்ப சிறப்பா இருக்கு மேடம், எங்கிட்ட கூட நிறைய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு, சூப்பரா இருக்கு மேடம், நல்ல நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கே உள்ள புத்தி இருக்கும்ல, இந்த ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கிறது, அதுக்கு வந்து நீட்டுது. அதாவது நம்ம ஸ்கூல்ல வந்து அந்த ஹிந்தி லாங்குவேஜ் கொண்டு வரணும், கொண்டு வந்தாதான் தமிழ்நாட்டை தாண்டி நம்ம வந்து வேற மாநிலங்கள்ல மாநிலங்களை போயிட்டு பழைக்க முடியும் அப்படிலாம் வந்து சொல்லுது. அதுக்கு பிரியா நல்லா கொடுத்தாங்க, வாயிலே வாங்கி கட்டிக்கிச்சு. ஆஹ் ஆனா இவ்ளோ தூரம் இவங்களுடைய bjp கொள்கையும் எல்லாத்தையும் கொண்டு திணிக்க தெரியுது. இதே சென்னையில தானே இருக்குது சிங்கார சென்னை அப்படிங்கிற மாதிரியான ஏதோ ஒரு ப்ராஜெக்டுக்கு, சென்னையை அழகுபடுத்துங்கிற ப்ராஜெக்ட்ல இந்த நதி நீரை சுத்தம் செய்வோம் ரிவர்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சுத்தி உள்ள ஏரி ஏரியாக்கள்ல இருக்க மக்களை வந்து அப்புறப்படுத்துற பணியெல்லாம் நட நடக்கிறதுக்கான முயற்சிகள்லாம் ஏற்படும் போது என்னைக்காவது இந்த கவுன்சிலர் பதவியை பயன்படுத்தி மேயர்கிட்ட போயிட்டு கோரிக்கை வச்சாங்களா? ஏன் மேடம் வந்து நீங்க அவங்களெல்லாம் வந்து அகற்றிட்டு வேற இடத்துக்கு வந்து மூவ் பண்ண வைக்கிறீங்க, அஹ் அந்த இடத்துலயே வந்து நல்ல உயரமா அழகா சிங்கப்பூர்ல துபாயில எல்லாம் இருக்கிற மாதிரியான பிளாட்ஸை கட்டி அவங்களுக்கு கொடுங்க, அப்போ அந்த இடமும் அழகா இருக்கும், அவங்களுக்கும் அவங்களோட இடத்துலயே வீடு கிடைச்சிடும், ஏன்னா அவங்க பூர்வ குடி, அவங்க அந்த இடத்த விட்டு ஏன் போகணும், ஆஹ் நீங்க அதுக்கப்புறம் வந்து இந்த நதி நீரெல்லாம் வந்து சுத்தப்படுத்தி டூரிசம் பண்ணுங்க, இல்ல என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு ஏதாவது சஜஷன் கொடுத்துருக்கலாம்ல. அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம கோயிலுக்கு ஒண்ணுனா சாமிக்கு ஒண்ணுனா சாமியாருக்கு ஒண்ணுனா மட்டும்தான் பேசுவோம். அப்புறம் இந்த அம்மா என்ன கேக்குது அப்படின்னா, இந்த dmk அரசு என்ன லைன் டிரா பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும், அவர் என்ன கேட் கிராஸ் பண்ணியா ஸ்கூலுக்குள்ள போனாரு அப்படின்னு மகாவிஷ்ணுக்கு சப்போர்ட் பண்ணியும் ஒரு கொஸ்டினை கேக்குது. அதாவது என்ன லைன் டிரா பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஜஸ்ட் கான்ஸ்டிடியூஷனல், கான்ஸ்டிடியூஷன்ல தான் லைனா டிரா பண்றாங்க. நீங்க பெருசா அலட்டிக்க வேணாம், குழப்பிக்க வேணாம், கன்ஃபியூஷன்லாம் ஆகவே வேணாம், ஜஸ்ட் ஃபாலோ the constitution, அவ்வளவுதான். அங்க ஸ்கூலுக்குள்ள அங்க கான்ஸ்டிடியூஷன் ஆர்டிகல் டுவெண்ட்டி எயிட்ட ஃபாலோ பண்ணியா இல்லையா, அவ்வளவுதான், சிம்பிள். அப்புறம் கேட் கிராஸ் பண்ணலதான், நிஜமாவே அவர் பண்ணலதான், ஸ்கூல்ல இருந்தா கூப்பிட்டு இருந்தாங்க, motivational speech தானே கூப்பிட்டு இருந்தாங்க, அங்க போய் எதுக்கு நீ ஆன்மீகம் பேசுற? அதுக்கப்புறம் அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர் சொன்னதுக்கு அப்புறமா ஆமா இது கான்ஸ்டிடியூஷன் படி தப்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் சரிங்க மன்னிச்சிடுங்க நான் பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு வேற பேசியிருந்திருக்கணும். ஆனா நீ சண்டைக்கு போய் நிக்கிற. ஏன்னா சட்டியில இருந்தா தானே அகப்பையில வரும். இவன் பேசின அத்தனை ஸ்கூல்லயும் ஒரே விஷயம் தான் பேசியிருக்கான். நான் போன வீடியோலயே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் இப்ப நிறைய பேர் சொல்றாங்க மறுபிறவி அடுத்த முந்தின பிறவி பாவம் புண்ணியம் அதெல்லாம் தான் பேசி வச்சிருக்கிறான். இவனுக்கு தெரிஞ்சதே அது மட்டும்தான். அதைத்தான் எல்லா இடத்துலயுமே பேசிட்டு இருக்கான். அதனால அவனுக்கு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிறனால கோவம் வேற வருது. சரி, கோவம் வருது, அந்த ஆசிரியர்கிட்ட குதிச்சு குதிச்சு சண்டை போடுற, கான்ஸ்டிடியூஷன் படி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் மூடிட்டு வந்திருக்கணும். ஆனா உனக்கு மூடிட்டு வர்றதுக்கு அங்க வேற விஷயமும் இல்ல. ஸ்கூல் பிள்ளைங்க கிட்ட உனக்கு என்ன இன்ட்ராக்ஷன்? அவங்களுடைய வாத்தியாரை அவங்களோட பிள்ளைங்க கிட்ட வந்து நீ அவமதிச்சாச்சு அவங்க முன்னாடி. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட இன்டராக்ட் பண்ணி சரிதானே எஸ் நோ அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. இதுதான் மேடம் இங்க பிரச்சனை. கேட் கிராஸ் எல்லாம் அவர் பண்ணி போல, ஆனா அவர் போய் அங்க என்ன பேசினாரு அதுதான் அங்க பிரச்சனை. அப்புறம் சொல்லுது அதோட வீட்டு கிட்ட வந்து ஒரு முனிசிபல் பார்க் இருக்கான். ரம்ஜானை ஒட்டி வந்து நிறைய முஸ்லிம்ஸ் ஒன்று கூடி நமாஸ் பண்ணாங்களாம். இப்ப இது நமக்கு பிரச்சனை. அதுக்கு என்ன சொல்லுது? அப்போ அதுக்கெல்லாம் அனுமதிக்கிற இந்த தமிழக அரசு நான் போய் பிள்ளையார் சிலையை வச்சு சாமி கும்பிட்டேன்னா ஒத்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டுருக்கு. ஏன் நீங்க செய்யவே இல்லையா என்ன? நீங்க எங்கேயுமே இந்த மாதிரி பொது இடத்துல சாமியெல்லாம் கும்பிடவே இல்லை. எங்க ஊர் பக்கமே என் ஊர்லயே பாத்தீங்க அப்படின்னா முக்குல கொண்டு வந்து பெரிய பிள்ளையார் சிலைய வந்து ஒரு அஞ்சு நாள் ஏழு நாளைக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட லெஃப்ட் ஹேண்ட் எடுக்கிற ரைட் ஹேண்ட் எடுக்கிற பஸ்ஸுக்கு விசிபிலிட்டியே இருக்காது. ஆக்சிடென்ட் ஆகிற நிலைமை தான். வேணா ஒரு சில இடங்கள்ல வேணா சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் நவுத்தி வைங்க ரோட்டு மேல இருக்குன்னு கூட சொல்லி இருந்திருந்துக்கலாம். என்னைக்காவது பண்ணக்கூடாதுன்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? கோயில் பெரும்பான்மையா இருக்கிறதே ரோடோட கார்னர்ல தான். பந்தல் எல்லாமே வந்து தெருக்களை மறைச்சிட்டு பஸ்ஸு கா இதெல்லாம் லாரி எல்லாம் போக முடியாத அளவுக்கு தான் இருக்குது. அவங்களுக்காவது ஒரு கடவுள், நாலு தொழுகையோ அஞ்சு தொழுகையோ ஒரு நாளைக்கு. நம்மளுக்கு எத்தனை கடவுள், எத்தனை பூஜை, எத்தனை ஃபங்க்ஷனு, ஃபெஸ்டிவல்ஸ் என்னெல்லாம் வந்துட்டு இருக்கு. யாரு வந்து உங்களை தடுத்தா நீங்க பண்ணலன்ட்டு? சரி, இது இங்கே இருக்கட்டும். இந்த பிள்ளையார தூக்கிட்டு வந்து நான் வச்சு கும்பிடட்டுமான்னு கேக்குது. ஏன் வேற கடவுளை சொல்லவே இல்லை? ரீசெண்டா டூ டேஸ்க்கு முன்னாடி விநாயகர் சதுர்த்தி வந்தப்போ ஒருத்தர் வந்து கும்பகோணத்துக்காரர் ஒரு இதை ஷேர் பண்ணியிருந்தாரு. அதாவதுங்க அவங்க ஏரியால ஒரு இடத்துல வந்து நான் அந்த மேப் ட்ரை பண்ண போடுறேன், ஆஹ் கோவில் இருக்கு, பிள்ளையார் கோவில் இருக்கு. அதுல இருந்து கொண்டு போய் கரைக்கிற இடம் வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டா இருக்குது. நடுவுல இன்னொரு கோவில் இருக்கு, அப்படியே போகலாம் அழகா. அதை விட்டுட்டு ஒரு லெஃப்ட் எடுத்து மறு ஒரு குறுக்கால வந்து ஒரு நம ஒரு மசூதி இருக்கு. அந்த மசூதிக்கு முன்னாடி கூடி போய் அப்புறம் குறுக்கு சந்துல போய் அந்த மெயின் ரோட்டை பிடிச்சு போறாங்க. ஏன் ஏன் சொல்லுங்களேன், பிள்ளையாரதையும் தூக்கிட்டு வரணுமா? ஆஹ் வெயில் ரொம்ப அடிக்குது, நம்ம வந்து மாரியம்மாக்கோ காளியம்மாக்கோ வேண்டியதில் வச்சுட்டு ஒரு கூழை வந்து அந்த பார்க்ல வச்சு கொடுப்போம், ஒரு கருவாடை தொட்டுக்க கொடுத்து அப்படின்னு சொல்லி சொல்லுங்களேன். அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதாவது முஸ்லிம்ஸ்க்கு வந்து என்ன அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை தொழ வேண்டி இருக்கிறதுனால அவங்க வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு பிரேயர் கூடத்துக்கோ இல்லாட்டினா வந்துட்டு மசூதிக்கோ வந்து சாமி கும்பிட்டுட்டு போறதுக்கு லேட் ஆகும், வேற வேலைகள் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக அவங்க மதத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நீ எங்க இருக்கியோ அங்கேயே வந்து நீ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அந்த பக்கத்துல ஏதாவது ஒரு நிழல் கூடம் ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து அவங்க டக்குன்னு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஊபி சைட்ல எல்லாம் பாத்திருப்பீங்கல்ல, எவ்வளவு வீடியோஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி எங்கேயோ பஸ் ஸ்டாண்டு கிட்டே எங்கேயோ ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து பண்ணாங்கன்னா போதும், உடனே வந்து அவங்க அடிக்கிறது, உதைக்கிறது, கொடுமைப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு பண்றது. இவங்களுக்கு ஏன் வந்து இந்த மாதிரியான பொது இடங்கள்ல வந்து சாமி கும்பிடுறவங்களை பார்த்தா பிடிக்கல அப்படி தெரியுமா? இவங்களுக்கு வந்து கோவிலுக்கு போகணும், நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு தட்டுல காசு போடணும், அப்புறம் வருமானம் வராம போயிடும்ல. ஒரு காலத்துல நம்ம கோவிலுக்கு வர வேணாம்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம்னா அங்க இருக்கிற பொன் பொருள்களை இவங்க ஆட்டையை போடுறது நம்மளுக்கு தெரிஞ்சிரும்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கோவிலுக்குள்ள நுழைய ஆரம்பிச்சிட்டோம். இப்போ அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு வருமானம் வருது அதுல இருந்து, தட்டுல இருந்து. அதனால அதை தடுத்துடக்கூடாது. நீங்க வாட்டுல அதெல்லாம் பார்த்துட்டு இந்த சில பேர் சாமி கும்பிடுவாங்கல்ல, ரோட்ல போயிட்டே இருப்பாங்க, திடீர்னு இப்படியே போட்டுட்டு போவாங்க, பஸ்ல போகும்போது போடுவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து செருப்பை கழட்டிட்டு அது மேலேயே நின்னு சாமி கும்பிடுவாங்க. ஆஹ் பாத்தீங்கன்னா செருப்பை எவனா தூக்கிட்டு போயிடக்கூடாதுன்னு. அப்படி எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? கோயிலுக்கு நீங்க வரணும்ல, தட்டுல காசு போடணும்ல, அப்புறம் எங்களுக்கு வருமானம் வரலன்னா நிர்மலா சீதாராமன் கூட சொன்னாங்கல்ல, இந்த வெள்ளம் வந்து அந்தப்போ, ஏ காசெல்லாம் கொண்டு போய் யார்ட்டையா கொடுத்துறாத, உண்டியில கிண்டியில போட்டுறாத, அது எங்க குடுக்கணுமோ எந்த தட்டுல போடணுமோ அந்த தட்டுல பாத்து போடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அந்த வருமானம் நின்ற கூடாதுல்ல, கோயிலுக்கு நீங்க வரணும். அதனால எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிழல் கூடத்தையோ எங்கேயோ வந்துட்டு பயபக்தியோட நீங்க வந்து தொழுதைங்க, சாமி கும்பிட்டீங்கன்னா எங்களுக்கு பிடிக்காது. சரி, இன்னைக்கு வந்து முஸ்லிம்ஸ் வந்து தொழுதுட்டாங்க பார்க்ல பொது இடத்துல அப்படிங்கறனால ஹிந்துக்களே வாங்க நம்ம பிள்ளையார வைப்போம், கொழுக்கட்டை வச்சு கும்பிடுவோம்னு கூப்பிடுது இந்த அம்மா. இதே என்னைக்காவது ஒரு நாள் இந்த அம்மா வந்து கோவிலுக்குள்ள வா, கரூருக்குள்ள வா, நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி சொல்லியிருக்கா? சொல்லாது. இந்த அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற தீர்ப்பு வந்தப்போ இந்த அம்மாவுடைய வீடியோ ஒண்ணு வெளியாச்சு. அதாவது எல்லாரும் போயிடலாமா, அது வந்து புண்ணியமான இடம், ஆஹ் நீ வந்து குளிக்காம வருவ, அப்புறம் சாப்பிட்டுட்டு கை கழுவாம வருவ, நான் வந்து உன்னை விட்டுறணுமா, சாமி நீ தொட்டுருவியான்னு கேக்குது. அதாவது நம்ம குளிக்க மாட்டோமா, சாப்பிட்டுட்டு கையை கழுவ மாட்டோமா, ஏன் கூட கழுவ மாட்டோமா, அப்படியே கோயிலுக்கு கிளம்பி வந்துருவோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்குதானே இந்த அம்மாக்கு. ஆனா நம்ம அப்படியா, பக்கத்து கோயில போய் ஒரு சின்ன தேங்காய் உடைச்சிட்டு வர்றதா இருந்தா கூட குளிச்சுட்டு போறவங்க, அதிகமா விரதம் இருக்கிறவங்க, அவங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போனா கூட எத்தனை குடும்பங்கள்ல வந்து நான்வெஜ் கூட சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம போயிட்டு அங்க போய் கடவுளை வேண்டிட்டு அங்க வந்து ஒரு கடா வெட்டி சமைக்கிற குடும்பங்கள்லாம் பழக்க வழக்கங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இந்த அம்மா என்ன சொல்லுது, நீ கூட கழுவாம வருவ அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது நம்மள நேருக்கு நேர் கோவில்ல பாக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்மளெல்லாம் என்ன நினைக்கும், இவ வந்து கை கழுவாம வந்திருக்கா, குளிக்காம வந்திருக்கா, கழுவாம வந்திருக்கா, இப்படிலாம் தானே எல்லாத்தையும் நினைச்சிட்டு இருக்கோம். இது எவ்வளவு வக்கரமான கேவலமான புத்தி இது. சரி, நாங்க தான் கழுவல, கைய கழுவல, குளிக்கல. ஆனா ஒருத்தர் இருக்கானே காஞ்சிபுரத்துல, வீடியோ எல்லாம் முப்பது வீடியோ கிட்ட வச்சிருந்தானே, கையடிச்சிட்டுலாம் வந்து சாமிக்கு அர்ச்சனை பண்ணானே, அதெல்லாம் எந்த கணக்குல சேர்த்துக்க? இவங்களுக்கு ஏன் நம்மள கோயிலுக்குள்ள விடக்கூடாது, கருவறைக்குள்ள விடக்கூடாது? இப்ப ரீசெண்டா வந்து ஒரு மாநாடு எடுத்தாங்களே அந்த கோவில், ஆஹ் பழனி கோவில், அது என்ன நவபூசணமா, அது பேரை சரியா சொல்றேன்னா, அதை வந்து அந்த சிலையில இருந்துதான் என்னைக்கு இந்த பிராமணர்கள் கையில இந்த சிலை போச்சோ, அதாவது அது பண்டாரர்களுடைய சாமி கோவிலா இருந்திருந்திருக்கு. அதுக்கப்புறம் இவங்க வந்து அதை எடுத்துடுறாங்க. எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிலைய சுரண்டிட்டாங்க. முதுகுல பெரிய டொக்கே விழுந்துருச்சுங்கிறதுக்கு தானே இப்ப வந்து தங்கத்துல ஏதோ அஹ் கவசம் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க அந்த கோவிலுக்கு. இந்த தங்கம் என்னைக்கு கரைய போகுதுன்னு தெரியல. அப்புறம் நாகர்கோயில ராமேஸ்வரம் கோயில்ல வந்து நகை எடை குறைஞ்சிருச்சு அப்படின்னு தானே நியூஸ் பேப்பர்ல வந்து நியூஸ் வந்துச்சு. அப்புறம் ஒருத்தர் இருக்காரு காஞ்சிபுரத்திலே தான், சிசிடி கேமராவுக்கே துண்டை போட்டுட்டு கோயிலோடைய உண்டியில வந்து காலி பண்ணவங்க. இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் சொல்லலாம். இதெல்லாம் நீங்க பாத்துட்டீங்கன்னா நாங்க பண்ணணுமா வேணாமா அதெல்லாம். அப்புறம் சேகர் பாபு அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நிலங்களை மீட்டெடுத்தாரு, கோயில் சொத்தை வந்து ஆட்டையை போட்டு வச்சிருக்காங்கன்ட்டு பாரெல்லாம் கட்டி வச்சிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலான நியூஸ் எல்லாம் படிச்சிருக்கோம். அதெல்லாம் அப்புறம் எப்படி நடக்கும்? நீங்க வாட்டுல கோயிலுக்குள்ள வரேன் கருவறைக்குள்ள வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா நாங்க எப்படி விடுவோம்? கோயிலுக்குள்ள எல்லாம் வரக்கூடாது, கருவறைக்குள்ள எல்லாம் வரக்கூடாது. ஆனா வந்து தட்டுல காசை மட்டும் போட்டணும். முஸ்லிம்ஸ் தொழுறாங்க பொது இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு துணைக்கு நம்மள கூப்பிடுது, வாங்க இந்துக்குள்ளே நம்ம என்னன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓபிசி ரிசர்வேஷன் பல இடங்கள்ல போயிடுச்சு, வாங்க ஹிந்துக்களே உங்களுக்கு ஓபிசி ரிசர்வேஷன் வாங்கி தரேன்னு என்னைக்காவது கூப்பிட்டுருக்கா? வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க மக்களே. நன்றி.